நல்ல இடங்கள், நல்ல வாய்ப்புகள் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். உம்ராவுக்கு போற வாய்ப்பு, ஹஜ்ஜுக்கு போற வாய்ப்புகள் யாருக்கெல்லாம் கிடைக்கிறதோ பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய இடங்கள் உலகத்தில் வேறு எங்கும் கிடையாது. அல்லாமா ஷேக் அப்துல் ஹக் முஹத்திஸ் தஹ்லவி டெல்லியில போன அவருடைய மசார் இன்றும் மின்னிக் கொண்டிருக்கிறது. அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஜிஇர்ரானா ஹஜ்ஜுக்கு போனவங்களுக்கு தெரியும், உம்ராவுக்கு போனவங்களுக்கு தெரியும். அந்த இடத்தில் உம்ரா செஞ்சா படி உம்ரா என்று சொல்வார்கள். ஜிஇர்ரானா என்ற இடத்தில் நான் இரவு தூங்குகின்றேன். நான் நைட்டு ஜிஇர்ரானாவில் தூங்குகின்றேன். ஒரு நைட்டு தூங்கினேன், 70 தடவை பெருமானார் என் கனவில் வந்து விட்டார். ஒரு நைட்டு ஜிஇர்ரானாவிலே ஒரே ஒரு நைட்டு கண்ணை மூடி நான் திறக்கின்றேன், 70 தடவை பெருமானாரை கனவில் திரும்ப திரும்ப காண்கின்றேன் என்றால் அந்த இடம் எவ்வளவு புனிதமானதாக இருக்கும். அதனால் தான் நபி சொன்னார்கள், உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் இஹ்ராமில் நீங்கள் ஜிஇர்ரானாவை போய் கட்டிக்கொள்ளுங்கள், ஏன் என்னோடு உம்ரா செய்த நன்மை என்று பெருமானார் சொன்னார்கள் என்று சொன்னால் அப்படிப்பட்ட பாக்கியங்களும் இன்று உம்ராவும் ஒரு பேருக்காக ஒரு புகழுக்காக நம்ம போலன்னு சொன்னா யாராவது ஏதாவது சொல்லுவார்களே என்ற சூழ்நிலைகளுக்கு ஆகிவிட்டது.